இன்று ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சித்திரை இரண்டு, ஷவ்வால் ஐந்து. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு துன்பம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பரிவு. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தாமதம். சந்திராஷ்டமம் விசாகம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது.